இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு முதல் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க பஸ் ரூட்டுங்க. மெயின் பஸ் ரூட்டுக்கு நியர்பைலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அது பார்த்தீங்கன்னா தார் ரோட்டு மேலேயே வந்து சூப்பரான லேண்டுங்க. 6 ஏக்கர் 30 சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துருக்குறேங்க. பாருங்கள், இந்த ஃபென்சிங் தானுங்க. கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூமி சுற்றிலுமே வந்து நீட்டாக ஃபென்சிங் போட்டு வச்சுருக்கிறாங்க. ஒரு 500 to 600 அடி தார் ரோடு ஃபேஸிங்லேயே வந்து இந்த லேண்ட் வந்து உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நம்ம லேண்டுக்கு தொட்ட மாதிரியே தான் வந்து பார்த்தீங்கன்னா வாய்க்கால் போகுது. ஸோ நம்ம லேண்டுக்கு தலைமட வாய்க்கால் பாசனம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்பட்டுருக்குதுங்க. இந்த உலக ஓட்டி விட்டுருக்கு பார்த்தீங்களா, இதுதான் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டுக்கு நேர் ஆப்போசிட்டில் காட்டுறோம் பாருங்க. எல்லாமே நல்லா அருமையான இருக்கக்கூடிய காப்பில் இருக்கக்கூடிய மரங்களுங்க. இதே மாதிரி வந்து நம்ம பூமிக்கு மேவரத் சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. கம்ப்ளீட்டாக எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காப்பு மரங்கள் தான் உங்களுக்கு. அதே மாதிரி பூமியோட வடவரத் சைட்லேயே வந்து உங்களுக்கு தோப்புங்க. 2-3 பக்கமே வந்து பார்த்தீங்கன்னா தோப்புங்க. ஆப்போசிட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப்புங்க. இவ்வளோ வசதியோடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் வந்து உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நல்லா ஸ்கொயராக இருக்குங்க ப்ராப்பர்ட்டி. 100% வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு ஃபேஸிங் மட்டும் பாருங்கள் அவ்வளோ இருக்குதுன்னு. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா Pollachi யிலேருந்து வந்தீங்கன்னா Pethappampattiங்க. கோயம்புத்தூர்லேருந்து வர்ற மாதிரி இருந்தால் palladam வந்து Gudimangalamத்துலேருந்து அப்படியே மேக் வந்துக்கலாங்க. நல்ல ஒரு அருமையான லேண்டுங்க. வாய்க்கால் தண்ணி கட்டுப்பட்டுருக்கிறது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டுக்கு ரொம்ப நியரஸ்ட்டுங்க. இது மாதிரி ப்ரைஸுக்கெல்லாம் நீங்கள் பூமியை வாங்க முடியாதுங்க. ஒரு ஏக்கரோட விலையை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 44 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பூமியை பிடிச்சதுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு விலையை நான் கம்மி பண்ணி வாங்கி கொடுத்துருங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. லோ பட்ஜெட்டில் தொலாவிட்டு இருந்தீங்கன்னா இந்த லேண்டை நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். செஞ்சேரி மலையிலேருந்து வந்தீங்கனாலும் ரொம்ப பக்கங்க இந்த லேண்டுக்கு. என்ன ஒரு பியூட்டின்னு கேட்டிங்கன்னா 2 வில்லேஜுங்க. 2 வில்லேஜுக்கு சென்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. கோயம்புத்தூர்லேருந்து நீங்கள் வர்ற மாதிரி இருந்ததுன்னா இந்த லேண்டுக்கு வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஒரு 1 ஹவர் ட்ராவலில் நீங்கள் பூமிக்கு வந்துடலாங்க. கண்டிப்பாக இந்த லேண்டை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அது கண்டிப்பாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குலாம் வாங்கி போட்டிங்கன்னா ஏக்கர் 45 லட்ச ரூபாயிலேருந்து 50 லட்ச ரூபாய்க்கு ஒரு 3-4 மாதத்துலேயே வந்து நல்லா ரீசேல் வேல்யூ நல்லாவே இருக்குதுங்க இந்த ஏரியாவில். உங்களுக்கு இந்த ரோடே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல போக்குவரத்து எப்போயுமே அதிகமாக இருக்குங்க. நல்ல விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகள், கம்பெனி பஸ்ஸு, அதே மாதிரி ஸ்கூல் பஸ்ஸு, இது எல்லாமே இங்கேயே வந்துடுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் வாங்கி ஒரு ஃபார்ம் ஹவுஸே பண்ணிங்கனாலுமே செட்டில் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா இங்கே ஒரு வீட்டை கட்டிட்டிங்கன்னா ஸ்கூல் பஸ்ஸில் ஒரு நம்ம வாசப்படியில் ஏற்றி விட்டுறலாங்க. அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோடு ஃபெசிலிட்டிஸ் நல்லாவே இருக்குதுங்க. இந்த லேண்டை நீங்கள் விசிட் பண்ணோன்னா டிஸ்பிளேல தெரியுற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு நேரில் வந்து லேண்டை காட்டுற பார்த்துட்டு ஒரு ஐடியா பண்ணிக்கலாங்க. Thanks for வாட்சிங். மறக்காமல் வீடியோவை ஒரு 4 பேருக்காக ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யாருக்காவது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.